முயல் குட்டி வாங்க இந்த ஒரு வீடியோ பார்க்காம முயல் குட்டி வாங்காதீங்க. இந்த வீடியோவில் வந்து முயல் குட்டி வாங்க சொல்ல அந்த முயல் குட்டி எந்த போல் ஆக்டிவாக இருக்கிற முயல் குட்டியாக தேர்வு செஞ்சு வாங்கணுன்றது அப்படியே வீடியோ எடுத்து காட்டிடுங்க. இப்போ முயல் குட்டியை வாங்கினீங்கன்னா முயல் குட்டி இருக்கிறவங்ககிட்ட அந்த முயல் குட்டியை அப்படியே எடுக்க சொல்லுங்கள், தூக்க சொல்ல, கையில் தூக்க சொல்ல அந்த குட்டி இது போல் கையும் காலையும் உதச்சி நல்லா ஆக்டிவாக இருக்கணும். அது போல் ஆக்டிவாக இருக்க குட்டியாக வாங்கினா தான் உங்களுக்கு நல்லது. இது பாருங்கள், இந்த குட்டியை நல்லா ஆக்டிவாக கையை காலை உதைக்குது. இப்போ ஒரு குட்டி எடுக்கிறோம் பாருங்கள். இந்த குட்டி வந்து அப்படியே கம்முன்னு இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இது கம்முன்னு இருக்குன்னு என்ன காரணம்னா இது வந்து சத்து குறைபாடோட உள்ள குட்டிங்க. இது வந்து நான் வந்து சத்து டானிக்லாம் கொடுத்து ஒரு வாரத்தில் அது வந்து சரி பண்ணிவிடுவேங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஜோடியாக குட்டி முயல் கேட்டு வாங்காதீங்க. எனக்கு ஆண் முயல் வந்து 3 மாதம் வயசுலேயும் பெண் முயல் 1.5 மாதம் வயசில் இருக்கிறதா கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்க. அப்படி வாங்கினா தான் வந்து உங்களுக்கு வந்து அது வந்து குட்டி போடும். இல்லை எனக்கு ஜோடியாக குட்டி முயல் என்ன வேலைன்னு கேட்டு வாங்கினீங்கன்னா ரெண்டு ஒரே வயசில் இருக்க ரெண்டு குட்டி எடுத்து கொடுத்துருவாங்கங்க. அதனால் வந்து அந்த குட்டி முயல் விற்பனை செய்கிறவங்க மேலே எந்த ஒரு தவறும் கிடையாது. அது ரெண்டுமே கூட ஆணாக இருக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாதுங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன தேவைக்காக வாங்க போகிறீங்க? இன்றைக்கி செல்லப்பிராணிக்கு வளர்க்குறதுக்காக குட்டி முயல் வாங்குவீங்க, அப்போ உங்களுக்கு எதுவுமே புரியாதுங்க. நமக்கு ஆசையாக இது ரெண்டு கிடைச்சா போதும் நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 4-5 மாதத்தில் வந்து அது குட்டி போட போகுது. அதனால் வந்து வாங்கும் போதே வந்து ஆண் முயல் வந்து பெண் முயலை விட ஒரு மாதம் 1.5 மாதம் அதிகமான வயசுள்ள முயலாக தேர்வு செஞ்சு வாங்க. நன்றி, வணக்கம். நான் reikiguna, Guna முயல் பண்ணை, Guna rabbit farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.